கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுங்கிறது ஒரு சிறப்பான ஆண்டாகத்தான் இருக்க போகிறது. முதல்ல இவாளுக்கு வந்து மே மாதம் வரைக்கும் ஒரு வேலையில் நெருக்கடி இருந்துட்டு இருக்கும். இப்போவே குடும்பத்தில் சிலருக்கு நெருக்கடி, ஏதோ ஹெல்த் இஷ்யூ சார், வேலை சரியில்லை சார், பிரச்சனை இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. எல்லாரும் நல்ல ராசிபலன் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறேன், நடைமுறையில் இல்லையே சார் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. மே மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் இப்படி இருந்தால் கூட இவாளுக்கு வந்து ஜூன் மாதத்துலேருந்து நல்ல யோகம் இருக்குது. ஜூன் மாதத்துலேருந்து அக்டோபர் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் பெரிய பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய யோகம் வருது. பிஸ்னஸில் கொடிகட்டி பறக்கக்கூடிய யோகம் வருது. ஃபினான்ஷியலாக ஒரு பெரிய வளர்ச்சி. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத வாழ்க்கை குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அவளுடைய ஹெல்த் சரியில்லைன்னா அந்த ஹெல்த் சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு அதெல்லாம் இருக்குது. நவம்பர் டிசம்பர் மாதங்களில் பார்த்தீங்கன்னா பல பேருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் வரப்போகிறது, ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி ஒரு தொழில் செய்துட்டு இருக்கிறவ இன்னொரு தொழிலை செய்வாள், இன்னொரு தொழிலை எக்ஸ்ட்ரா எடுத்து செய்யக்கூடிய யோகமும் வருது. இது வரைக்கும் கல்யாணமாகாத பலருக்கு கல்யாணம் ஆகும். ஆனால் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் நிறைய அனுசரித்து போக வேண்டியிருக்கு. உங்களுக்கு கல்வி ரீதியாக ஒரு பெரிய வளர்ச்சி காத்துட்டு இருக்கு. ரெண்டு பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு பெரிய வளர்ச்சியை நோக்கி நீங்கள் போகிறீங்க. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வருது. உடம்புல என்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் இந்த ஆண்டு கிடைக்கிறது. நிறைய நன்மைகளுக்காக காத்திருங்கள், பெறுங்கள், மகிழ்ச்சி அடையுங்கள்.